ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. சீரடி சாய்பாபாவின் நேரடி பெண் சிஷ்யையான தெய்வீக அன்னை சிவமாதாயி அவர்களின் வரலாறு பாகம் ஐந்து. அடுத்து தெய்வீக அன்னை அந்த இடத்தை சுற்றியிருந்த முற்புதர்களை அழித்து சுத்தம் செய்த பின் அங்கிருந்த பெரிய மரம் ஒன்றின் அடியில் அமர்ந்து கொண்டு கண்களை மூடியிருந்தபடி தியானத்தில் ஆழ்ந்தாள். பனிரெண்டு ஆண்டுகள் கடந்தன. அவள் அசையவில்லை. உணவு அருந்தவோ இல்லை, குளிக்கவும் இல்லை. அமர்ந்திருந்த இடத்தை விட்டு எழுந்திருக்கவே இல்லை. அப்படியே சிலை போல அமர்ந்திருந்தாள். பல நாட்கள் அந்த அன்னை அமர்ந்திருந்த கோலத்தில் அவள் தலை மீது பொன்னிற நாகப்பாம்பு அமர்ந்திருந்ததை அந்த வழியே சென்ற பொதுமக்கள் பலரும் கண்டுள்ளார்கள். மெல்ல மெல்ல அந்த தெய்வீக அன்னையை சுற்றி கரையான் புற்றும் எழுந்துவிட்டது. ஆனாலும் அந்த தெய்வீக அன்னையின் உதடுகள் சீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் நாமத்தை உரக்க உரைத்தபடி இருந்ததை கண்டவர்கள் அனைவரும் அவள் தெய்வ சக்தி பொருந்தியவராகவே இருக்க வேண்டும் என்பதனை நன்கு உணர்ந்து கொண்டார்கள். அங்கு நின்று கொண்டு அவளை பார்த்தபடி இருக்கும் போது அவர்களும் சீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் நாமத்தை உச்சரித்தபடி இருந்தார்கள். சில காலம் கடந்ததும் உணவும் உட்கொள்ளாமல் அமர்ந்து இருந்தவரை சுற்றி கரையான் புற்றும் எழும்பியபடி இருக்க பாம்பும் அங்கு குடியிருந்ததைக் கண்ட சில பொதுமக்கள் தைரியமாக அந்த பாம்பை துரத்திய பின் கரையான் புற்றையும் அழித்துவிட்டு தெய்வீக அன்னை சிவமா தாயை வெளியில் எடுத்து பலரசம் தந்து அவரது தவத்தை முடித்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார்கள். தெய்வீக அன்னை சிவமா தாயும் அவர்களது கோரிக்கைக்கு செவிசாய்த்து தனது தவத்தினை முடித்து கொண்டார். இப்படியாக அந்த தெய்வீக அன்னையின் பனிரெண்டு ஆண்டுகால தவம் முடிவுக்கு வந்தது. தெய்வீக அன்னையின் பனிரெண்டு ஆண்டுகால தவம் முடிவுக்கு வந்ததும் அந்த இடத்தை சுத்தப்படுத்திய பின் தான் வசிக்க சிறிய அளவிலான வீடு ஒன்றை கட்டிக்கொண்டார். அதில் உள்ளே ஒரு அறையும் வெளியில் ஒரு வறண்டாவும் இருந்தன. அந்த வறண்டாவில் இருந்த ஒரு கல் திண்ணையில்தான் அநேகமாக அந்த தெய்வீக அன்னை அமர்ந்திருந்து இருப்பாராம். அவருடைய குருநாதரான சீரடி ஸ்ரீ சாய்பாபா அவ்வப்போது அவருக்கு வழிகாட்டியபடி இருக்க தன்னிடம் வந்த பக்தர்களை ஆசீர்வதித்து வந்தார். மெல்ல மெல்ல அங்கு வந்த மக்கள் அவரிடம் காணிக்கைகளை கொடுக்கலாயினர்.
அவர்களை தவிர முன்பின் தெரியாத பலரும் பொருளுதவியும் பண உதவியும் செய்து வந்தார்கள். ஆனால் அவை எதையுமே அந்த தெய்வீக அன்னை சிவமாதாயி தனக்காக பயன்படுத்தி கொள்ளவில்லை. பிறருக்கு உதவி செய்தார். தனக்கு வந்த நன்கொடைகளை பயன்படுத்தி சிறு குழந்தைகளுக்காக ஆரம்ப நிலை பள்ளியையும் நிறுவினார். எப்போதுமே சீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் நாமத்தை உச்சரித்தபடி இருந்தவர் அந்த இடத்திற்கு சீரடி ஸ்ரீ சாய்பாபா ஆசிரமம் என பெயரிட்டார். தெய்வீக அன்னை சிவமா தாயிடம் ஆசி கேட்டு வந்த பல பக்தர்களுக்கு அவரவர்களுடைய கஷ்டங்களும் மனக்குறைகளும் தீரத் துவங்க அதிக அளவிலான பக்தர்கள் அங்கு வந்தார்கள். அவருடைய புகழும் மெல்ல மெல்ல பரவத் துவங்கியது. மேலும் சில வருடங்கள் கடந்தன. தெய்வீக அன்னை சிவமாதாயி அதீத தெய்வ சக்தியையும் அடைந்திருந்தார். வெளியிடங்களில் இருந்து அங்கு வந்த பல பக்தர்கள் தெய்வீக அன்னை சிவமாதாயை தாம் வசித்த பகுதியில் வந்து வளமான வீட்டில் தங்குமாறும் வேறு பெரிய வீட்டில் சென்று வசிக்குமாறும் கூறினார்கள். அவருடைய புகழ் பரவியதும் அவரை தேடிக்கொண்டிருந்த அவருடைய சில உறவினர்களும் அவர் தங்கியிருந்த இடத்துக்கு வந்து அவரை தம்முடன் ஊருக்கே திரும்பி வந்து விடுமாறு அழைத்தாலும் அனைவரது அன்புக்கும் அவர்களுடைய கோரிக்கைகளையும் தெய்வீக அன்னை சிவமாதாயி நிராகரித்து விட்டார். தன்னை அங்குதான் வசிக்க வேண்டும் என தன்னுடைய குருநாதர் சீரடி ஸ்ரீ சாய்பாபா கட்டளையிட்டு உள்ளதினால் அங்கிருந்து செல்ல மாட்டேன் என்ற முடிவை எடுத்துள்ளதாகவும் கூறினார். தன்னிடம் நிவாரணம் கேட்டு வந்த பக்தர்களின் குறைகளை கேட்டதும் நீண்ட பெருமூச்சு விட்டு காற்றை உள்ளே இழுத்து ஸ்ரீ சாயிநாதரை நினைக்க அவரும் அவர் முன் பிறர் கண்களுக்கு தெரியாத நிலையில் வந்து நின்று கொண்டு அவர்களுக்கான நிவாரணத்தை கூற அந்த அன்னையும் அந்த பக்தர்களுக்கு அதை தெரிவிக்க அவர்களுடைய குறைகள் தீரலாயின. வந்தவர்கள் அந்த தெய்வீக அன்னைக்கு நன்றி கூறினால் அந்த நன்றிக்கு உரியவர் தானல்ல என்றும் அது தன்னுடைய குருநாதரான சீரடி ஸ்ரீ சாய்பாபாவுக்கே காணிக்கையாகும் என்று கூறிவிடுவாராம். இந்த நேரத்தில் இங்கு ஒரு உண்மையினை கூற வேண்டும். சீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை சரித்திரத்தில் அவர் எந்த ஒரு பெண்மணிக்கும் மந்திரோபதேசம் செய்ததாக செய்தி காணப்படவில்லை.
ராஜம்மா என அன்று அழைக்கப்பட்ட அதே தெய்வீக அன்னை சிவமா தாயி அவர்களுடைய செய்தியும் அவர் சாயி சச்சரிதத்தில் காணப்படவில்லை. அதன் காரணம், தமிழ் மொழி மட்டுமே அறிந்திருந்த அந்த தெய்வீக அன்னை பல முறை சீரடிக்கு சென்று இருந்தாலும் அவர் யாருடனும் பேசியதில்லை, பழகியதும் இல்லை. வட இந்திய மொழிகளில் பேசி வந்த ஓர் குறிப்பிட்ட குழுவினர் மட்டுமே சீரடி சாய்பாபாவின் அருகில் இருந்து வந்தார்கள் என்பதினால் அவர்களோடு அன்றைய ராஜம்மா பழகவில்லை. சீரடி ஸ்ரீ சாய்பாபாவுடனான தனது தொடர்பையும் கூற முடியவில்லை. இந்த உண்மையினால்தான் சீரடி சாய்பாபாவின் அருகில் இருந்து வந்த குழுவினரில் அதிகாரப்பூர்வமாக ஸ்ரீ பாபாவின் சரித்திரத்தை எழுதிய ஹேமத் பந்த் என்பவர் தெய்வீக அன்னையான சிவமா தாயின் சாயி அனுபவங்களை அதில் குறிப்பிடவில்லை என்றே நினைக்க வேண்டி உள்ளது. இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். நன்றி. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. ஸ்ரீ சாய்நாதம் சரணம் பிரபத்தே. ஜெய் சாய்ராம்.